மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உளுல் தான் விதைச்சிட்டு இருக்கோம். உளுல்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கொள்ளுன்னு சொல்லுவாங்க. கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம ஒரு அதாவது ஒரு கால் துண்டு மட்டும் விதைக்கிறோம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் விதைச்சிருக்கோம். சோளப்பயிரும் அப்புறம் காராமணியும் விதைச்சிருக்கோம். இதில் வந்து நிறையா பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கெல்லாம் ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த்து தர வேண்டியது. இதில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, கொழுத்தவனுக்கு கொள்ளும் எலச்சவனுக்கு எள்ளுன்னுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து குண்டாக்கிறவங்க இந்த கொள்ளு சாப்பிட்டாங்கனாக்கா இந்த அதாவது உளுலுன்னு சொல்லுவாங்க எங்கள் பக்கம். அந்த உளுல் வந்து அரைச்சி அதை பொடி பண்ணி வந்து நம்ம சுடு தண்ணிலையோ இல்லை இதுலேயோ வெறும் தண்ணியிலையோ கலந்து சாப்பிட்டோங்கனாக்கா லைட்டாக கொஞ்சம் வெல்லமோ இல்லை சர்க்கரையோ கொஞ்சம் போட்டு சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு வந்து உடம்பு கரைஞ்சி வரும், கொழுப்பெல்லாம் கரைக்கணுவாங்க. இதுதான் நண்பா. இப்போ வந்து நம்ம வந்து இது விதைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கொள்ளு தான், உளுல் தான் விதைச்சிருக்கோம். இந்த உளுல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து விதைச்சிட்டோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா மழை கையிலையும் அதுக்கப்புறமா இந்த பூமாதேவி கையில் தான் இருக்குது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா இது வந்து மேட்டு பகுதி. இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி எல்லாம் அவ்வளவும் இல்லை. ரொம்ப கஷ்டப்படணும் தண்ணிக்கெல்லாம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் மேட்டு பயிர் பயிர் செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் நண்பா. விவசாயத்தில் அவ்வளவும் பார்த்திங்கன்னா நீர் இருக்காது. மழையை நம்பி தான் போல நம்ம வந்து இந்த விவசாயத்தை செய்யணும். சப்போஸ் நம்ம பயிரெல்லாம் போட்டு பார்த்திங்கனாக்கா இந்த மழை வராது போச்சுன்னா விவசாயமே செய்ய முடியாது. ரொம்ப கஷ்டமாயிடும், மொத்த பயிரும் உடந்துரும். நான் ரொம்பலாம் கஷ்டப்பட்டுருக்கேன் இந்த விவசாயத்தில். இது வந்து மேற்கொண்டு பார்த்திங்கன்னா நான் இந்த பக்கம் உளுல் விதைச்சிருக்கேன். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் காராமணி, அப்புறம் வந்து சோளப்பயிர் விதைச்சிருக்கேன். காராமணி எடுத்துக்கின்னு அப்படியே சோளப்பயிர் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இது டில்லரில் தான் வச்சுருக்கேன். முடிஞ்சால் ஒரு விவசாயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஆதரிங்க.